முத்து மீனாவோட கல்யாணம்னால வீட்லேயே கொண்டாடுறாங்க. அப்போ மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் வராங்க. அதை பார்த்தா அண்ணாமலையும் பாட்டியும் வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா, ஏன் சத்யா வரலையான்னு சொல்லி கேட்கவும், இல்லை அவனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது அதான் வரலன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மாவும் அங்கே வராங்க. அவங்கள பார்த்த விஜயா, வாங்க சம்மந்தி வாங்க, நீங்கள் இதுக்கெல்லாம் வருவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவங்க சொல்கிறாங்க, என் பொண்ணு ஸ்ருதி கூப்பிட்டுருக்கா, அப்படி எப்படி நான் வராமல் இருக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு அவர் வரலையான்னு சொல்லி கேட்கவும், இல்லை அவருக்கு முக்கியமான வேலை இருக்குது அவர் வரல அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி நீங்களாவது வந்தீங்களே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் ஸ்ருதியோட அம்மாவை இங்கே பார்த்த முத்து ரொம்பவே கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் எல்லாரும் கொஞ்சம் அவங்க கிட்ட தள்ளியே இருங்க, இல்லைன்னா ஏதாவது செயினை காணோம் மோதிரத்தை காணோம்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட அண்ணாமலை, ஏப்பா முத்து பழசையெல்லாம் கிளற, ஒரு ஃபங்க்ஷனில் நடந்த பிரச்சனை இன்னொரு ஃபங்க்ஷன் மூலியமாக முடியட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஸ்ருதி கிட்ட சொல்லி அவங்க அம்மா அப்பா வர சொன்னேன், நீ ஏன் முத்து இப்படிலாம் பேசுறேன்னு சொல்லி அண்ணாமலை கேட்கவும் அதுக்கு ஸ்ருதியோட அம்மா இருந்துட்டு, அவர் மேலே ஏன் கோவப்படுறீங்க, அவர் சொல்கிறது கரெக்டு தானே, அன்னைக்கு ஏதோ ஒரு குழப்பத்தில் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன், என் மேலேயும் தப்பு இருக்குது, சரி விடுங்க நாம எல்லாருமே ஒரே ஃபேமிலி தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட போகிறாங்க. அப்போ மீனா கிட்ட போயிட்டு ஒரு கிஃப்ட்டை எடுக்கிறாங்க. அதை பார்த்தா விஜயா, என்ன சம்மந்தி அது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, ஒரு தங்க வளையல் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா, தங்க விற்கிற விலையில தங்க விலையில கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, ஆனால் இங்கேயும் சில பேர் இருக்காங்களே, அவங்க பெத்த பொண்ணை பார்க்குறக்கே கையை வீசிட்டு தான் வருவாங்க, ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரோ பெத்த பிள்ளைக்கு ஒரு தங்க வளையல் கிஃப்டாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க, உண்மையிலேயே நீங்கள் சூப்பர் சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனாக்கும் மீனாவோட அம்மாக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ பாட்டியும் அண்ணாமலையும் இருந்துட்டு இவ திருந்தவே மாட்டாளா அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. அப்போ ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா மீனாவும் என் பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட கையை குடுமா நானே போட்டு விடுறேன்னு சொல்லி சொல்லவும் மீனா பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அந்த விலையில வாங்கி கையில் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த விஜயா, முன்ன பின்ன தங்க வளையல பார்த்துருந்தா தானே ஆகும், எப்படி வாங்கி பார்த்துட்டு இருக்கா பாருன்னு சொல்லி பக்கத்தில் பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா விலையில பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் விஜயா உடனே பார்வதி கிட்ட ஓசில் வந்தால் எல்லாம் நல்லா தான் இருக்கும் இவளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா அந்த விலையில எடுத்துட்டு போய் ஸ்ருதி கையில போட்டு விடுறாங்க. அதை பார்த்தா ஸ்ருதி, என்ன மீனா பண்ணுறீங்க, எங்கள் அம்மா உங்களுக்காகத்தானே கிஃப்டாக வாங்கிட்டு வந்தாங்க, எனக்கு எதுக்கு போட்டு விடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் மீனா சொல்கிறாங்க, இல்லை இந்த விலையில் உன் கைக்கு தான் ரொம்ப நல்லா இருக்குது, பரவாயில்ல நீயே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இந்த மாதிரி செஞ்சதை பார்த்தா அண்ணாமலையும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. முத்துக்கு பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்போ ஸ்ருதியோட அம்மா, ஏன் மீனா நான் உனக்காக தானே கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், நீ ஏன் ஸ்ருதிக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு மீனா இருந்துட்டு, இல்லை எனக்கு தங்கத்திலாம் ஆசை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதியோட அம்மாக்கு முகமே மாறிடுது. பத்தாததுக்கு முத்து வேற, நீங்கள் தான் மீனாவை உங்கள் பொண்ணு மாதிரின்னு சொன்னீங்கல்ல, அதான் அவள் தங்கச்சிக்கு அதை போட்டு விட்டுட்டா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஸ்ருதியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அவமானமாக இருக்குது. அதை சமாளிக்க உடனே, அப்பா என்ன ஹாட்டாக இருக்குது, எவ்வளோ சூடாக இருக்குப்பா, எப்படி தான் இருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு என்ன சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை ரொம்ப சூடாக இருக்குது, எப்படி இப்படி இருக்கீங்க, ஒரு ஏசி இல்லையா இங்கே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. வெயில் காலம் வேறு அதிகமாயிருச்சு, அப்பா இந்த சூட்டில் எப்படி இருக்கிறது, நான் வேணா ஒரு ஏசி வாங்கி மாட்டுறேன், நீங்கள் யாரும் காசு தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்டால் முத்து டென்ஷன் ஆகிட்டு வரவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதியோட அம்மா இருந்துட்டு, இல்லை ஸ்ருதி வந்து ஏசிலேயே இருந்து பழகிட்டா அவளுக்கு இந்த ஹீட்டெல்லாம் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, இல்லை உங்கள் பொண்ணோட ரூமில் ஏசி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு ஸ்ருதியோட அம்மா, நான் அவளுக்காக மட்டும் சொல்லலை, உங்க எல்லாத்துக்காக தான் சொல்கிறேன். இங்கே ஒரு ஸ்பிளிட் ஏசி மாட்டிட்டோம்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும், நானே வேணா வாங்கித்தரேன், நான் தான் என் பொண்ணுக்கு எந்த சீரும் பண்ணலையில்ல, அதை சீராக நினச்சிக்கோங்க, நான் வேணா வாங்கி மாட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் விஜயா உடனே தலையாட்டுறாங்க. அதை கேட்டால் அண்ணாமலை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா, அதானே நீங்கள் எப்பவுமே இஞ்சிலே இருந்து வேலை செஞ்சு பழகிட்டீங்க, இந்த ஹீட்டெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு சொல்லவும் பாட்டி அதை கேட்டு கோவப்படுறாங்க. அதை பார்த்த முத்து டென்ஷன் ஆயிட்டு, இப்போ என்ன உங்களுக்கு வந்து ஹீட்டாக இருக்குன்னா சொல்லுங்க, டே ரவி அந்த ஃபேனை அஞ்சாம் நம்பரில் போட்டு விடுறாங்க, அவங்க காற்று வாங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதியோட அம்மா, இப்போ நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன், ஒரு ஏசி வாங்கி தரேன்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு, நீங்கள் ஏசியெல்லாம் வாங்கி தர வேண்டாம், உங்கள் பொண்ணுக்கு உங்களோட ஆசை இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா சபாஸ்பா அப்படின்னு சொல்லி கை தட்டிட்டு செம்ம பஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா மனோஜ், ஐயோ பஞ்சு பேசுகிற நேரமாக இது, பசிக்குது, எப்போதான் கேக்கு வெட்டுவீங்க அப்படின்னு சொல்லி பறந்துட்டே இருக்காரு. அதுதான் எல்லாரும் வந்தாச்சுல்ல, இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் கேட்க விட்டுங்க, உருகிற போகுது அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஏன் மனோஜ் இப்படி மானத்தை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, சரி சரி பறக்காதடா இருடா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேக் வெட்டி மீனாக்கு ஊட்டி விடுறாரு. மீனாவும் பார்த்தீங்கன்னா முத்துக்கு ஊட்டி விடுறாங்க. மனோஜ் பார்த்தீங்கன்னா ஆளாக பறந்துட்டு எனக்கடா எனக்கடா அப்படின்னு, டே உனக்கு வேணுங்கிற கேக்கை நீயே வெட்டி சாப்பிடுடா அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிடுறாரு. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா கேக்கை வெட்டி எடுத்துட்டு வந்துட்டு ரோஹிணிக்கு வந்து ஊட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் மீனா கேக் கட் பண்ணி பாட்டிக்கு கொடுக்கவும் பாட்டி இருந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்தவங்களுக்கு எல்லாம் கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ருதியோட அம்மாக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை வாங்கின ஸ்ருதியோட அம்மா, நான் ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட மாட்டேன், இந்தாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி விஜயா கையில கொடுத்துட்றாங்க. அதை பார்த்தா மீனாக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா முத்து பார்த்தீங்கன்னா அப்படியே முறைச்சிட்டு நிக்கிறாரு. ஸ்ருதியோட அம்மா வந்ததுலேருந்து பண்ணின எந்த விஷயமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் சரி பாட்டிக்கும் பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாருமே கேக் கட் பண்ணி சாப்பிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதியோட அம்மா விஜயாட்ட வந்து நான் போயிட்டு வர சம்மந்தின்னு சொல்லவும் அப்போ விஜயா பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அண்ணாமலை உடனே வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாரு. அதை பார்த்து ஸ்ருதியோட அம்மாக்கு அவமானமா போயிருது. உடனே கோச்சிட்டு போயிடுறாங்க. ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சந்தோஷமா ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஸ்ருதியோட அம்மா கொடுத்த கிஃப்ட்டை வாங்குறதுக்கு மீனாக்கு இஷ்டம் இல்லைனாலும் அதை திருப்பி கொடுத்தா அவங்களுக்கு அவமானமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஸ்ருதியும் இதை பார்த்து கவலைப்படுவாங்க. அதனால மீனாவால கிஃப்ட்டை வாங்காம இருக்க முடியாது. அதே சமயம் விஜயா பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மாவை ரொம்பவுமே கேவலமா பேசினாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறமும் மீனா இந்த கிஃப்ட்டை வாங்கினா மீனாவோட ஃபேமிலிக்கும் மதிப்பு இருக்காது. அதை சரியா புரிஞ்சுக்கிட்ட மீனா பார்த்தீங்கன்னா இந்த சுச்சுவேஷனை சரியா ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அவங்க கொடுத்த கிஃப்ட்டை மறுக்காமையும் அதே சமயம் வாங்காமையும் இந்த சுச்சுவேஷனை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க மீனா. மீனாவோட இந்த ஆட்டிடியூட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.